அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறவங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரத்தில் இருக்கக்கூடிய தாராபுரம் ரோட்டில் இருக்கக்கூடிய பெதப்பம்பட்டி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பெதப்பம்பட்டியிலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக 1 ஏக்கரை பூமிங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 120 அடி அந்த ரேஞ்சுக்கு பார்த்திங்கன்னா அந்த ரேஞ்சுக்கு தார் ரோடு பேஸ் பஞ்சாயத்து தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துடுங்க. பிஏபி பாசனம் இருக்கக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனில் இது விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய அருமையான ஒரு லொக்கேஷனில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்று பக்கமே தென்னந்தோப்பு தாங்க. இந்த பூமியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மல்பெரி சாகுபடி பண்ணியிருக்கிறாங்க. மல்பெரி சாகுபடி பண்ணிக்கிற பூமி அளவுக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற பூமிங்க. கம்மியான பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கெல்லாம் இது சூட்டபிள் ஆகுங்க. ஒரு சின்னதாக அக்ரிகல்ச்சர் ஃபார்ம் பண்ணுறதுக்கு இது சூட்டபிள் ஆகுங்க. அருமையான செம்மண் பூமி, நிலத்தடி நீர் மேலாலே இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. இந்த இடத்தோட விலை பார்த்திங்கன்னா லேண்ட் ஓனர் சொல்கிற விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்க அப்படின்னா பூமி பிடிச்சது அப்படின்னா ரேட்டு வந்து அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது ரொம்பவுமே ரேருங்க. இது வந்து உங்களுக்கு பெதப்பம்பட்டி ஊருக்கு பக்கத்துலேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டருக்குள்ளே வருங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 45-50 கிலோமீட்டர் தூரம் வருங்க. பொள்ளாச்சியிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டர் தூரம் வருங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209 9600888209 அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.